படம் பார்க்குறக்காக இங்கே இவ்வளோ பேர் இவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்து இவ்வளோ தூரம் வந்து எங்கள் படத்தை பார்த்து உங்களோட ரிவ்யூஸை சொல்லியிருக்கீங்க. Thank you so much, thank you for coming.
So எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படம் வந்து ஒரு யங்ஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி படம் பண்ணியிருந்தாலும் ஒரு young team, below twenty years இவங்க எல்லாருக்குமே. ஸோ டெக்னிக்கலாக இருக்கட்டும், கேமரா இருக்கட்டும், ஸோ ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே யூடியூப் எல்லா டீம்ஸும் அந்த படம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த சினிமா பேக்ரவுண்ட்லாம் உங்களுக்கு கிடையாது. ஸோ கதை சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ரொடியூசர் கேட்டாங்க, நானும் கேட்டேன். ஸோ அதனால் ஒரு எல்லாம் ஒரு கூட்டு முயற்சியில் இந்த படம் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மார்னிங்லேருந்து எல்லாமே பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் எனக்கு. பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் சப்போர்ட் சொல்லுங்கள் எனக்கு. Right, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌஷிக். நான் படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன். ஸோ இதான் எங்களோட ஃபஸ்ட்டு படம். ஸோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. தேட்டர்லேயும் நல்ல ரெஸ்பான்ஸ் வருது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப thanks எங்கள் படத்துக்கு வந்ததுக்கு. ஸோ சபா ஐ மீன் Odavun Mudiyadhu Oliyavum Mudiyadhu, இது டைம் லைன் படி இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் படம். பட் ரிலீஸில் இது எனக்கு ரெண்டாவது. ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And also back to back press மீட்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது அவங்க ஒவ்வொருத்தரோட ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு போயிட்டுருக்கீங்க. ஸோ இந்த படம் வந்து எனக்கு நடந்தது ஒரு மேஜிக் தான். ரமேஷ் அண்ணா தான் என்னை ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் கைட் பண்ணார். ஸோ இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you, thank you very much.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கணேஷ். நான் அந்த படத்தோட எடிட்டர். நான் இந்த படத்தோட எடிட்டர். என் பேர் கணேஷ். ஆஹ் இதுதான் என்னோட முதல் படம். டைம்லைன் படி எனக்கு இப்ப சில ப்ராஜெக்ட்ஸ் இப்போ ரிலீஸ் ஆச்சு. பட் இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு படம். என்னை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது ரமேஷ் அண்ணா தான். ஸோ அவருக்கும் சரி, இந்த என்டையர் டீமுக்கும் சரி, நான் ஒரு ஆஹ் பெரிய கடமைப்பட்டிருக்கேன்னு தான் சொல்லணும். ஸோ இது ஒரு ஜாலியான படம். நீங்கள் ரொம்ப not so serious film இது. நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஆஹ் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக முக்கியம். Thank you.
வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து ஒரு காமெடி படம். நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு உதவி பண்ணி இந்த படத்தை நல்லா ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்கணும். மிக்க நன்றி.
யாசிகாவை ஏன் ரொம்ப பயன்படுத்தாம சீன்லயே அவ்வளோவா இல்லாம இருக்காங்க? ஏன், என்ன காரணம் யாசிகா?
இல்லை, நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாங்க, நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாங்க, ஒரு பதிமூணு கேரக்டர்ஸ் இருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் ஈக்குவலானா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து தான் கொஞ்சம் அவ்வளோதான் அகாமடேட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால தான்.
முனிஷ்காந்த் ஏன் அவ்வளோ கொடூர வில்லனா காட்டுறீங்க? ஏன்னா நிறைய பேர் அதை விட நல்லா ஸ்ட்ராங்கா நடிக்கிறவங்களா இருக்காங்க.
ஆ.
அது வந்து காமெடின்ற ஒரு பேர்ல அவரை வந்து டோட்டலா காலி பண்ண மாதிரி இருக்கு.
இல்லை, மூடாவே வந்து ஒரு மாதிரி காமெடியான வில்லனாவே இருக்கட்டும், ரொம்ப சீரியஸான வில்லன் வேணாம். அவர் பண்ற விஷயங்கள் சீரியஸாக இருந்தாலுமே அவர் பேசுற விஷயங்கள் எல்லாமே காமெடியாக தான் இருக்கணுன்றது தான் ஐடியாவாகவே இருந்தது.
ஏன் ஏன் ரொம்ப நார்மலா காட்டியிருக்கீங்க, பேயே ரொம்ப காமெடியா இருக்க மாதிரியே இருக்கு.
இல்லை, அதுவுமே கொஞ்சம் லைட்டாக இன்டென்ஷனலாக தான் பண்ணோம். ஏன்னா எல்லா படத்துலையுமே பேய் எல்லாமே பயமுறுத்தும். இந்த படத்தில் அது ஒரு டைலாக் கூட இருக்கும், பேய் பயப்படாதுன்னு எவன்டா சொன்னான் அப்படின்னு. ஏன்னா பேயா இருந்து செத்தவங்க எல்லாரும் பேய் ஆவாங்க அப்படின்றத நம்ம ஒரு ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணுற டெம்ப்ளேட்டு. அந்த டம் அந்த டெம்ப்ளேட்டில் நார்மலாக மனுஷங்களா இருக்கவங்க பேய் ஆனதுக்கப்புறம் வேற மாதிரி மாறிடுறாங்கல்ல. ஸோ அவங்க இன்னும் பேய் ஆனதுக்கப்புறமே நார்மல் மனுஷங்க மாதிரியே இருந்தால் எப்படி இருக்குன்ற சின்ன ஐடியா ட்ரை பண்ணோம், அவ்வளோதான்.
எத்தனை ஆர்டிஸ்ட் இருக்கிறதுனால தான் படம் இவ்வளோ டிலே ஆச்சா, இல்லை வந்து படம் முன்னாடி வந்து முடிச்சுக்கீங்க?
இல்லை, படம் ஆக்சுவலி நாங்கள் நாங்கள் முடிச்சது வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே முடிஞ்சிருச்சு படம். டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே முடிஞ்சிருச்சு படம். அப்புறம் நடுவில் கோவிட்லாம் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாங்களுக்குலாம் ஒரு டுவெண்ட்டியில் இருக்கும்போதே நாங்கள் இந்த படம் பண்ணோம். நாங்கள் எல்லாருமே சின்ன வயசு டுவெண்ட்டியில் இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் காப்பி முடிஞ்சிருச்சு. கோவிட் அதுக்கப்புறம் சின்ன படம்ன்றனால கொஞ்சம் ரிலீஸ் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. மித்தபடி அப்போ பண்ண படம் தான்.
இந்த வீக் நிறைய படம் வருது. நம்ம படம் எவ்வளோ தூரம் மக்கள் போய் சேரும்ன்ட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போதைக்கு ரிலீஸ் ஆகி இன்னைக்கு நம்ம நேற்றுக்குலாம் ஷோ பார்த்தோம். மக்கள் நிறையா காமெடிக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் ரிவ்யூஸ்மே உங்களை மாதிரி பத்திரிகைகள்லாம் எழுத எழுத தான் மக்கள் உள்ளே வருவாங்கன்றது எங்களோட பெரிய நம்பிக்கையாக இருக்குது. ஸோ ப்ரொமோஷன்ஸுமே இப்போ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நல்லா பண்ணிட்டுருக்கோம். ஸோ தேட்டர்ஸும் இனிமேல் ஜாஸ்தி ஆகுன்றதை நம்புகிறோம். இந்த மாதிரி உங்களோட ரிவ்யூஸ் தான் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இந்த படம் ரிலீஸ் ஆன நேரத்தில் வந்து நம்ம கேப்டன் தவறிட்டாரு. உங்களோட இது
கேப்டன் அவர் வந்து ஒரு பெரிய லெஜண்ட். இந்தியா நம்ம தமிழ் சினிமாலேயும் சரி, அவரோட அவரோட ரொம்ப கிரேட் ஹியூமன் பீயிங். அவரோட டிமைஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப சேடான விஷயம் தான். நம்ம இண்டஸ்ட்ரிக்கே பெரிய சேடான விஷயம் தான். ஸோ மொத்தம் நூறு டு நூற்றி பத்து தேட்டர்ஸில் இப்போ போயிட்டுருக்கு நம்ம படம் போயிட்டுருக்கு. ஸோ சில இந்த தேட்டர் வந்து இங்கே தான் சென்னையில் வந்துட்டு ஓட்டேரியில் ஒரு தேட்டர். அதுக்கப்புறம் இன்டீரியர்ஸ்லாம் வந்து அதிலே பக்கத்தில் வந்துட்டு சரவணா பாலா பாலாஜி சரவணான்னு ஒரு தேட்டர்லையும், அதுக்கப்புறம் மகாலட்சுமின்னு ஒரு தேட்டர்லையும் ஷூட் பண்ணோம்.
இப்போ அந்த தியேட்டர் ஃபங்க்ஷனிங்கில் இருக்கா?
ஆ ஆமாம், இருக்குது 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 ஃபங்க்ஷனிங்கில் இருக்குது. இன்னொரு தேட்டர், ரெண்டு தேட்டருமே ஃபங்க்ஷனிங்கில் இருக்குது.
ஓகே, லாஸ்ட்டாக முடிச்சிருங்க. எல்லாம் மக்களுக்கு வந்து படம்.
படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. நேற்று இருபத்தொம்போது ரிலீஸ் ஆயிருக்கு படம். இப்போ வரைக்கும் எங்களுக்கு எல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. இன்னும் மக்கள் உள்ளே வரணும். வந்தால் தான் நம்ம எங்களை மாதிரி சின்ன படங்களுக்குலாம் நல்ல ஒரு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். மக்கள் கண்டிப்பாக இந்த படம் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த படம் எந்த விதத்திலும் டிசப்பாயிண்ட் பண்ணாது. உங்களுக்கு உள்ளே வந்தால் உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாதுன்றதை நாங்கள் பிலீவ் பண்ணி தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். உங்களை எல்லாத்துக்குமே பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா சிரிச்சுட்டு உங்களுக்கு டைம் பாஸ் ஆகக்கூடிய ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக தேட்டர்ஸ்க்கு வாங்க. மிக்க நன்றி.
Thank you.